Question number eleven. மூன்று ஆண்கள், நான்கு பெண்கள் மற்றும் ஆறு குழந்தைகள் இணைந்து ஒரு வேலையை ஏழு நாட்களில் செய்து முடிக்கின்றன. ஒரு பெண் ஆணை போல் இரு மடங்கு வேலையும் ஒரு குழந்தை ஆணை போல் பாதி வேலையும் செய்யும் திறன் பெற்றிருந்தால் அந்த வேலையை எத்தனை பெண்கள் இணைந்து ஏழு நாட்களில் செய்து முடிக்க முடியும்? Three men, four women and six children working together can finish a piece of work in seven days. இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, three men, four women and six children ஒரு வேலையை வந்து ஏழு நாளில் முடிப்பாங்க. Each woman works twice as much as a man does. இப்போ ஒவ்வொரு உமனும் ஆணை விட இரண்டு மடங்கு வேலை அதிகமாக செய்வாங்க. So woman is equal to two men. Next, each child does half as much as a man does. ஒவ்வொரு சில்ட்ரனும் மென்னை விட பாதி மடங்கு வேலை செய்கிறாங்க. One child is equal to one by two of a man. How many women working together can finish the work in seven days? என்ன கேட்டிருக்காங்க? எத்தனை உமன் சேர்ந்து அந்த வேலையை வந்து ஏழு நாட்களில் முடிக்க முடியும்னு கேட்குறாங்க. நமக்கு உமன் வந்து எத்தனை பேருன்னு தெரியாதனால நம்ம எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறோம். இப்போ எத்தனை உமன் வந்து ஏழு நாளில் அந்த வேலையை முடிப்பாங்கன்னு கண்டுபிடிக்கணும். ஃபஸ்ட்டு நமக்கு தெரிஞ்சது woman is equal to two men and one child is equal to half men. இப்போ இதை வந்து இந்த ஈக்குவேஷனில் சப்ஸ்டியூட் பண்ணுவோம். சப்ஸ்டியூட் பண்ணால் three men plus four into woman வந்து is equal to two men plus six into child வந்து is half men. வந்து இவங்க மூணு பேர் சேர்ந்து இந்த வேலையை வந்து ஏழு நாளில் முடிப்பாங்க. அப்போ three men plus eight men plus இங்கே கேன்சல் பண்ணோன்னா த்ரீ டூ சார் சிக்ஸ், அப்போ ப்ளஸ் த்ரீ மென் ஏழு நாளில் இந்த வேலையை முடிப்பாங்க. இப்போ இந்த மூணையும் ஆட் பண்ணோன்னா three plus eight plus three is fourteen. Fourteen men வந்து ஏழு நாளில் ஒரு வேலையை முடிப்பாங்க. நமக்கு தேவை எத்தனை உமன் சேர்ந்து அந்த வேலையை ஏழு நாளில் முடிப்பாங்க. அப் அப்போ இந்த மென்னுக்கு பதிலாக உமன் சப்ஸ்டியூட் பண்ணும். அப்போ இந்த ஈக்குவேஷன் வச்சு என்ன தெரியும்னா one men is equal to one woman divided by two. இப்போ இங்கே சப்ஸ்டியூட் பண்ணோன்னா fourteen into woman by two, ஏழு நாளில் அந்த வேலையை முடிப்பாங்க. இப்போ இதை கேன்சல் பண்ணோன்னா செவன் டூ சார் ஃபோர்டீன். அப்போ நமக்கு என்ன தெரியுது? செவன் உமன் சேர்ந்து அந்த வேலையை வந்து ஏழு நாளில் முடிப்பாங்க. இப்போ நமக்கு தேவையான எக்ஸ் வந்து is equal to seven. So option A seven உமன்னு வரும், நாட்கள்னு கொடுத்துருக்காங்க, தப்பாக கொடுத்துருக்காங்க. So seven women is the correct answer. Next question number twelve. ஒரு வேலையை நாலு ஆண்கள் மூணு நாட்களில் முடிப்பர் மற்றும் அதே வேலையை மூன்று பெண்கள் ஆறு நாட்களில் முடிப்பர் எனில் பின் வருவனவற்றுள் தவறானது எது?
If four men can complete a work in three days and three women can complete that work in six days, then which one of the following is not true? எது ஃபால்ஸ்ன்னு கேட்குறாங்க. நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? Four men can complete the work in three days. Three women வந்து அந்த வேலையை ஆறு நாட்களில் முடிப்பாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பாருங்க. Eight men and six women can complete the work in one day. Time taken by eight men and six women to complete a job வந்து is equal to one அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு நாளில் வந்து eight men and six women வந்து அந்த வேலையை முடிப்பாங்கன்னு சொல்கிறாங்க. இது கரெக்டானு நம்ம செக் பண்ணோம். நமக்கு ஃபார்முலா என்ன தெரியும்? Time taken by eight men and six women வந்து is total work divided by efficiency of eight men and six women. So total ஒர்க்கும் எஃபிஷியன்சியும் கண்டுபிடிச்சு சப்ஸ்டியூட் பண்ணி பார்ப்போம். இப்போ த்ரீக்கும் சிக்ஸுக்கும் எல்சிஎம் வந்து is six. இதான் வந்து total work. Next six divided by three வந்து is two and six divided by six is one. இதான் வந்து எஃபிஷியன்சி ஆஃப் ஃபோர் மென். இது வந்து efficiency of three women. Okay, அப்போ என்னது? ஃபோர் மென்னோட எஃபிஷியன்சி வந்து is two. அப்போ ஒரு மென்னோட எஃபிஷியன்சி என்ன வரும்? டூ டிவைடட் பை, இங்கே மல்டிப்ளிகேஷனில் இருக்க டிவிஷனில் வரும், டிவைடட் பை ஃபோர். இப்போ கேன்சல் பண்ணோன்னா is equal to one by two. இப்போ ஒரு மென்னோட எஃபிஷியன்சி வந்து is one by two. Next நமக்கு என்ன தெரியும்? எஃபிஷியன்சி ஆஃப் த்ரீ உமன் வந்து is one. அப்போ ஒன் உமனோட எஃபிஷியன்சி வந்து is one divided by three. இப்போ இந்த வேல்யூஸை ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணுவோம். டோட்டல் ஒர்க் வந்து six divided by efficiency of eight men வந்து என்னது? ஒரு மென்னோட efficiency is one by two. இப்போ எயிட் மென்னோட efficiency eight into one by two plus efficiency of six women வந்து six into one by three. இப்போ it is equal to six divided by four plus two. Six divided by six is equal to one. So time taken by eight men and six women to complete a work வந்து is equal to one day அப்படின்ற ஸ்டேட்மெண்ட் வந்து கரெக்ட். ஸோ ஆப்ஷன் ஏ வந்து is correct. Next option B, six men and eight women can complete the work in one day. Next என்ன கொடுத்துருக்காங்கன்னா time taken by six men and eight women to complete a work வந்து is equal to one day. இப்போ இது கரெக்டாக செக் பண்ணும். நமக்கு ஃபார்முலா என்ன தெரியும்? Total work divided by efficiency of six men and eight women. இப்போ வேல்யூஸ் இங்கே சப்ஸ்டியூட் பண்ணோம்னா total work is six, efficiency of six men என்னது? சிக்ஸ் இன்டூ ஒரு மென்னோட efficiency one by two plus eight into ஒரு உமனோட efficiency is one by three. Next என்ன வரும்? It is equal to six divided by three plus eight by three.
It is equal to six divided by nine plus eight வந்து is seventeen divided by three. It is equal to six into three by seventeen. It is equal to eighteen divided by seventeen. So time taken by six men and eight women is not equal to one day. இப்போ ஆப்ஷன் பி வந்து தப்பு. நெக்ஸ்ட் ரெண்டு ஆப்ஷன்ஸையுமே செக் பண்ணிடுவோம். Option C, twelve men can complete the work in one day. இப்போ time taken by twelve men to complete the work is equal to one day one check பண்ணணும். நமக்கு ஃபார்முலா என்ன தெரியும்? Total work divided by efficiency of twelve men. Substitute பண்ணோம்னா six divided by twelve into efficiency of one men வந்து is one by two. இப்போ six divided by six is equal to one. So option சியும் வந்து கரெக்ட் தான். Next option D equal to six divided by eighteen into efficiency of one woman வந்து is one by three. இப்போ it is equal to six divided by six is equal to one. So ஒரு நாளில் எயிட்டீன் உமன் வந்து அந்த வேலையை முடிச்சிருவாங்க. ஆப்ஷன் டியும் கரெக்ட். நமக்கு கேட்டிருக்கிறது which of the following is not true, எது வந்து ஃபால்ஸ்ன்னு கேட்குறாங்க. இப்படி பார்த்தோம்னா ஆப்ஷன் பி தான் ஃபால்ஸ். அப்போ இதான் வந்து correct answer. Next question number thirteen. A and B together can do a work in nine days. So A B ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு வேலையை ஒன்பது நாட்களில் முடிப்பாங்க. Next B and C together can do a work in twelve days. B and C சேர்ந்து அந்த வேலையை டுவெல் டேஸில் முடிப்பாங்க. C and A together can do a work in eighteen days. இப்போ சியும் ஏவும் சேர்ந்து அந்த வேலையை எயிட்டீன் டேஸில் முடிப்பாங்க. நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னா first day A and B வேலை பார்க்குறாங்க. அதுக்கு அடுத்த நாள் வந்து B and C, third day A and C work together and so on. இப்படி வேலை பார்த்துட்டே இருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க? ஃபஸ்ட்டு டே வந்து ஏவும் பியும் வேலை பார்க்குறாங்க. செகண்ட் டே வந்து B and C, third day வந்து சி அண்ட் ஏ. இப்படி இந்த மாதிரி இந்த ஆர்டர்லேயே போயிட்டே இருக்குது. நெக்ஸ்ட் என்ன கேட்டிருக்காங்கன்னா in how many days the work will be finished. இப்போ எத்தனை நாளில் வந்து மொத்த வேலை வந்து முடியும்னு கேட்டிருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு மொத்த வேலை எவ்வளோன்னு பார்ப்போம். இந்த மூணு நம்பர்ஸ்க்கும் எல்சிஎம் எடுக்கிறோம். Nine twelve eighteen. Three threes are nine, three fours are twelve, three six are eighteen. Next two table. Two twos are four, three twos are six. Again three, one threes are three, two one. Nine into four is thirty six. இப்போ தேர்ட்டி சிக்ஸ் தான் வந்து டோட்டல் ஒர்க். இப்போ அந்த டோட்டல் ஒர்க்கை வந்து எத்தனை நாட்களில் வந்து செஞ்சு முடிப்பாங்க அப்படின்றது தான் நம்ம கால்குலேட் பண்ண போகிறோம். பார்த்தீங்கன்னா thirty six divided by nine is four, thirty six divided by twelve is three, thirty six divided by eighteen வந்து is two.
இப்போ இந்த ஃபோருன்றது efficiency of A plus B. Efficiency திறன்னா என்னென்னா ஒன் டேஸ் ஒர்க், ஒரு நாளில் எவ்வளோ வேலையை ஏ அண்ட் பி சேர்ந்து முடிப்பாங்க, அதான் வந்து efficiency of A and B. அப்போ ஃபஸ்ட்டு டேயில் ஏ அண்ட் பி சேர்ந்து முடிக்கிறாங்க. அப்போ efficiency of A and B வந்து என்னது is four. Next second டேயில் வேலையை முடிக்கிறாங்க பி அண்ட் சி சேர்ந்து வந்து is three. Next third டேயில் சி ப்ளஸ் ஏ அவங்க வந்து எவ்வளோ வேலையை முடிக்கிறாங்கன்னா டூ. இப்போ டோட்டலாக இந்த த்ரீ டேஸில் எவ்வளோ வேலையை முடிக்கிறாங்கன்னா four plus three is seven, seven plus two is equal to nine. இப்போ டோட்டல் ஒர்க்கில் நைனை வந்து அவங்க வந்து முடிச்சிடுறாங்க. அப்போ என்னென்னா த்ரீ டேஸில் அவங்க முடிக்கிற ஒர்க் வந்து is nine. இப்போ எத்தனை நாட்களில் வந்து டோட்டல் ஒர்க் தேர்ட்டி சிக்ஸையும் அவங்க முடிப்பாங்க, அதான் வந்து கேள்வி. இப்போ three into three is nine. Next அப்போ இங்கே என்ன வந்துச்சுன்னா த்ரீயால் மல்டிப்ளை பண்ணும்போது தேர்ட்டி சிக்ஸ் வரும், டுவெல். இப்போ twelve into three is thirty six. Twelve டேஸில் வந்து இந்த மாதிரி அல்டர்னேட் டேஸ் ஒர்க் பண்ணி அந்த வேலையை வந்து மூணு பேரும் செஞ்சு முடிப்பாங்க. So option C twelve days is the correct answer. Question number fourteen. X, Y, Z can do a piece of job in five, six and ten days respectively. இப்போ X வந்து ஒரு வேலையை ஃபைவ் டேஸில் முடிக்கிறாங்க, Y வந்து அதே வேலையை சிக்ஸ் டேஸ்லையும், Z வந்து அந்த வேலையை டென் டேஸ்லையும் முடிக்கிறாங்க. If X, Y and Z work together to complete, then their separate shares if they will be paid rupees twenty-eight thousand for completing the job or என்ன சொல்கிறாங்கன்னா மூணு பேரும் சேர்ந்து அந்த வேலையை முடிக்கிறாங்க. முடிக்கிறப்ப அவங்களுக்கு எவ்வளோ தொகை கொடுக்குறாங்கன்னா ருபீஸ் டுவெண்ட்டி எயிட் தௌசண்ட். இங்கே என்ன கேட்டிருக்காங்கன்னா எக்ஸ் ஒய் இசட் ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக எவ்வளோ கொடுத்துருப்பாங்க, செப்பரேட் ஷேர்ஸ் வந்து எவ்வளோ அப்படின்றது தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த மூணு நம்பர்ஸ்க்கும் எல்சிஎம் எடுக்கிறோம். Five six ten. Five six டென்னுக்கு எல்சிஎம் என்னென்னா five times one fives are five, six two fives are ten. Next two டேபிளில் one three twos are six, one twos are two. Fifteen into two is thirty. இப்போ தேர்ட்டி தான் எல்சிஎம். இதான் வந்து total work. Next thirty divided by five வந்து six, thirty divided by six is five, thirty divided by ten வந்து is three. Six வந்து எவ்வளோ அமௌண்ட் வாங்குவாங்க அப்படின்றத கேல்குலேட் பண்ணுவோம். என்னென்னா எக்ஸோட எஃபிஷியன்சி என்னது is six. இப்போ six divided by total efficiency, இந்த எஃபிஷியன்சி எல்லாத்தையும் ஆட் பண்ணுங்கள். Six plus five plus three is fourteen. Fourteen into total amount அவங்க கொடுக்குறாங்கல்ல டுவெண்ட்டி எயிட் தௌசண்ட். இந்த அமௌண்ட்டை மல்டிப்ளை பண்ணோன்னா எக்ஸோட ஷேர் வந்து கிடச்சிரும்.
இப்போ கேன்சல் பண்ணோன்னா one two fourteens are twenty eight, அப்போ two thousand. Six into two thousand is twelve thousand. இதான் வந்து எக்ஸோட ஷேர். நெக்ஸ்ட் ஒய்யோட ஷேர் என்ன வரும்னா எஃபிஷியன்சி ஆஃப் ஒய் வந்து is equal to five. Five divided by fourteen into twenty eight thousand. இப்போ கேன்சல் பண்ணோன்னா two thousand fourteens are twenty eight thousand. இப்போ மல்டிப்ளை பண்ணோன்னா is ten thousand. தான் ஒய்யோட ஷேர். நெக்ஸ்ட் இசட்டோட share is efficiency of Z வந்து is three. Three divided by fourteen into twenty eight thousand. இப்போ கேன்சல் பண்ணோன்னா இங்கே two thousand. Two thousand into three is six thousand. இதான் வந்து இசட்டோட ஷேர். ஸோ இது எந்த ஆப்ஷனில் இருக்குது? Option C, twelve thousand, ten thousand and rupees six thousand. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மூணு ஆப்ஷன்ஸ்லேயுமே வந்து சேம் அமௌண்ட்டு தான் வந்து ஆர்டர் சேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன ஆர்டரில் கேட்டிருக்காங்கன்றதையும் நம்ம ஃபஸ்ட்டு நல்லா பார்த்துக்கணும். எக்ஸ் ஒய் இசட் அந்த ஆர்டரில் கேட்டிருக்கிறதுனால எக்ஸோட ஷேர் வந்து is twelve thousand. Next ஒய்யோட ஷேர் டென் தௌசண்ட். நெக்ஸ்ட் இசட்டோட ஷேர் வந்து is six thousand. P மற்றும் கியூ ஆகியோர் ஒரு வேலையை முறையே நாற்பது மற்றும் அறுபது நாட்களில் முடிப்பர். அவர்கள் இருவரும் ஒன்றாக சேர்ந்து வேலையை தொடங்கினர். சில நாட்கள் வேலை செய்த பிறகு கியூ ஆனவர் சென்று விடுகிறார். மீதமுள்ள வேலையை பி ஆனவர் ஐந்து நாட்களில் முடிக்கிறார் எனில் தொடங்கியதிலிருந்து எத்தனை நாட்களுக்கு பிறகு கியூ வேலையை விட்டு சென்றார்? இப்போ என்ன சொல்லியிருக்காங்க, P and Q can do a piece of work in forty and sixty days respectively. இப்போ பி வந்து ஒரு வேலையை நாற்பது நாட்களில் முடிப்பாங்க, கியூ வந்து ஒரு வேலையை அறுபது நாட்களில் முடிக்கிறாங்க. இப்போ நெக்ஸ்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, they started the work together and Q left after some days of work. இப்போ ஃபஸ்ட்டு வந்து இதை வந்து டோட்டல் ஒர்க்குன்னு வச்சுக்குவோம். இந்த டோட்டல் ஒர்க்கை பி அண்ட் கியூ வந்து ஃபஸ்ட்டு சேர்ந்து பார்க்குறாங்க. Next after some days Q வந்து வெளியே போயிடுறாங்க. P finished the remaining work in five days. இப்போ ரிமைனிங் ஒர்க்கை வந்து பி மட்டும் எத்தனை டேஸில் முடிக்கிறாங்கன்னா ஃபைவ் டேஸில் முடிக்கிறாங்க. After how many days from the start did Q leave? இப்போ ஸ்டார்டிங்லேருந்து, இதான் வந்து ஸ்டார்ட்டு, ஸ்டார்டிங்லேருந்து எத்தனை நாள் கழித்து கியூ வந்து வெளியே போகிறாங்கன்னு கேட்குறாங்க. இப்போ இந்த நம்பர் ஆஃப் டேஸ் தான் கேட்குறாங்க. இதை வந்து நம்ம எக்ஸ்ன்னு எடுத்துக்குவோம். இப்போ எக்ஸ் தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். என்ன ஃபார்முலா தெரியும்னா time taken is equal to work divided by efficiency. இதை வந்து எப்படி எழுதிக்கலாம்னா work is equal to efficiency into time.
இப்போ ஃபஸ்ட்டு டோட்டல் ஒர்க் என்னன்னு கேல்குலேட் பண்ணுவோம். ஃபார்ட்டிக்கும் சிக்ஸ்டிக்கும் எல்சிஎம் என்ன is one twenty. இதான் வந்து total work. One twenty divided by forty வந்து is three, one twenty divided by sixty வந்து is two. இப்போ எஃபிஷியன்சி ஆஃப் பி வந்து is three and efficiency of Q வந்து is two. இப்போ டோட்டல் ஒர்க் ஒர்க் வந்து is equal to one twenty is equal to efficiency into time. இங்கே வந்து efficiency of P plus Q என்னது three plus two, it is equal to five into time. Time வந்து is nothing but number of days, அது வந்து is equal to X. அப்போ இன்டு எக்ஸ் ப்ளஸ் இங்கே வந்து எஃபிஷியன்சி என்னது செகண்ட் பார்ட்டில் எஃபிஷியன்சி ஆஃப் பி வந்து is three into time taken வந்து is five. அஞ்சு நாளில் பி வந்து அந்த ரிமைனிங் ஒர்க்கை முடிக்கிறாங்க. இப்போ இன்டூ ஃபைவ். இப்போ என்ன வரும்? One twenty is equal to five x plus fifteen. இப்போ நெக்ஸ்ட் என்ன வரும்னா one twenty minus fifteen is equal to five x. இப்போ one naught five is equal to five x. அப்போ x is equal to one naught five, இங்கே மல்டிப்ளிகேஷனில் இருக்க டிவிஷன் ஆகும். இதை கேன்சல் பண்ணோன்னா one five are five, two five are ten, one five are five. அப்போ x is equal to twenty one days. இப்போ இதான் நம்ம கேல்குலேட் பண்ணோம். இது எங்கே இருக்கோ option A, twenty one days is the correct answer. Question number sixteen. P and Q can do a piece of work in twelve days and fifteen days respectively. So P வந்து ஒரு வேலையை டுவெல் டேஸ்லேயும் Q வந்து ஃபிஃப்டீன் டேஸ்லேயும் முடிப்பாங்க. P started the work alone and after three days Q joined him till the work was completed. First இதை வந்து டோட்டல் ஒர்க்னு எடுத்துக்கோம். அதில் வந்து ஃபஸ்ட் என்னது, P மட்டும் அந்த வேலையை செய்ய தொடங்குறாங்க. அண்ட் ஆஃப்டர் த்ரீ டேஸ் Qவும் அந்த ஒர்க்கை வந்து ஜாயின் பண்ணிக்கிறாங்க. அப்போ இங்கே P plus Q ரெண்டு பேரும் சேர்ந்து வேலையை ரிமைனிங் வேலையை வந்து செஞ்சு முடிப்பாங்க. How long did the work last? இப்போ எவ்வளோ நாள் வந்து அந்த வேலையை செஞ்சு முடிக்க ஆச்சுன்னு கேட்குறாங்க. இங்கே வந்து P and Q வந்து அந்த ரிமைனிங் ஒர்க்கை எக்ஸ் டேஸில் செஞ்சு முடிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ அவங்க கேட்டிருக்கிறது டோட்டலாக அந்த ஒர்க்கை முடிக்கிறதுக்கு எத்தனை நாட்கள் ஆச்சுன்னு கேட்குறாங்க. அப்போ எக்ஸ் ப்ளஸ் த்ரீ டேஸ். இப்போ இங்கே எக்ஸோட வேல்யூ என்னன்னு கண்டுபிடிக்கணும். நம்ம ப்ரீவியஸ் ப்ராப்ளமில் செஞ்ச மாதிரியே work is equal to efficiency into டைம்ன்ற formula தெரியும். இப்போ ஃபஸ்ட்டு டோட்டல் ஒர்க் கேல்குலேட் பண்ணும். டுவெல் ஃபிஃப்டீனுக்கான எல்சிஎம் என்னன்னா சிக்ஸ்டி. இதான் வந்து total work. Sixty divided by twelve is five. Sixty divided by fifteen is four. அப்போ என்ன வரும்? இங்கே பாருங்கள், இது வந்து எஃபிஷியன்சி. இங்கே எஃபிஷியன்சி ஆஃப் பி வந்து ஃபஸ்ட் என்னது is five. இங்கே வந்து efficiency of P plus Q five plus four is equal to nine. இப்போ ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணோம்னா டோட்டல் ஒர்க் வந்து is equal to sixty Is equal to efficiency வந்து is five into P வந்து ஃபஸ்ட்டு எத்தனை நாள் வேலை பார்ப்பாங்க? த்ரீ டேஸ். டைம் வந்து is three days plus இங்கே வந்து பி அண்ட் கியூ சேர்ந்து அவங்களோட எஃபிஷியன்சினா நைன் நைன் இன்டூ எக்ஸ். இப்போ sixty is equal to fifteen plus nine x. Sixty minus fifteen is equal to nine x. Sixty minus fifteen is forty five is equal to nine x. இப்போ இதுலேருந்து நமக்கு என்ன தெரியும்? X is equal to forty five divided by nine. இப்போ கேன்சல் பண்ணோன்னா ஃபைவ். இப்போ x is equal to five days. உடனே ஆன்சர் வந்து ஃபைவ் டேஸ்ன்னு போட்டுறக்கூடாது. நமக்கு என்ன கேல்குலேட் பண்ண சொல்லியிருக்காங்கன்னா எக்ஸ் ப்ளஸ் த்ரீ டேஸ் என்னன்னு கேட்குறாங்க. Five plus three is equal to eight days. இதான் வந்து correct answer. Option A, eight days is the correct answer. Question number seventeen. Six women or eight men can construct a room in eighty six days. என்ன சொல்லியிருக்காங்கன்னா சிக்ஸ் உமன் அல்லது எயிட் மென் வந்து ஒரு ரூமை வந்து எயிட்டி சிக்ஸ் டேஸில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுவாங்க. இப்போ ஆர் எயிட் மென் வந்து will construct a room in eighty six days. இப்போ இதை வச்சு நம்ம என்ன எடுத்துக்கலாம்னா six women is equal to eight men. Next, the number of days taken for seven women and five men to do the same type of room is seven women and five men சேர்ந்து அந்த வேலையை வந்து எத்தனை நாளில் முடிப்பாங்கன்னு கேட்குறாங்க. இப்போ இங்கே தெரிஞ்ச ஸ்டேட்மெண்ட்டை வச்சு நம்ம செவன் உமன் ப்ளஸ் ஃபைவ் மென்னை வந்து ஒன்று உமனாக மாற்றிக்குவோம், இல்லை மென்னாக மாற்றிக்குவோம். இங்கே வந்து நான் வந்து என்னென்னா உமனாக மாற்றிக்க போகிறேன். இப்போ seven women plus five men. Men வந்து இந்த ஈ இந்த ஈக்குவேஷனை வச்சு என்ன தெரியும்னா M is equal to six divided by eight women. இப்போ கேன்சல் பண்ணோன்னா three twos are six, four twos are eight. இப்போ men is equal to three by four women. இப்போ அதை இங்கே சப்ஸ்டியூட் பண்ணிக்குவோம், த்ரீ பை ஃபோர் உமன். இப்போ seven women plus fifteen by four women. இப்போ next seven into two is twenty eight plus fifteen divided by four women. இப்போ என்ன வரும்னா twenty eight plus fifteen is forty three divided by four women. அந்த வேலையை எத்தனை நாளில் முடிப்பாங்கன்றதை கால்குலேட் பண்ணும். இப்போ இங்கே பாருங்கள், சிக்ஸ் உமன் வந்து ஒரு வேலையை எயிட்டி சிக்ஸ் டேஸில் முடிப்பாங்க. அப்போ forty three by four women வந்து எத்தனை நாட்களில் முடிப்பாங்கன்றதை கால்குலேட் பண்ணும். இந்த வேல்யூ கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன ஃபார்முலா யூஸ் பண்ணலான்னா P one D one T one divided by work one is equal to P two D two into T two divided by work two. இப்போ இதில் பர்சன்ஸ் கொடுத்துருக்காங்க, டேஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ரிமைனிங் Values வந்து நம்ம சப்ஸ்டியூட் பண்ண தேவையில்லை. ஸோ ஃபார்முலா வந்து இப்படி மாறிடும். இப்போ இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு பர்சன்ஸ் வந்து எவ்வளோ? Six women. இப்போ six into number of days வந்து is eighty six is equal to next person two வந்து எத்தனை பேர்? Forty three by four into days தான் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ என்ன வரும்? சிக்ஸ் இன்டூ எயிட்டி சிக்ஸ், இங்கே வந்து ரெசிப்ரோக்கலில் வரும். Four divided by forty three is equal to இந்த நம்பர் ஆஃப் டேஸ் தான் நம்ம கேல்குலேட் பண்ணி எக்ஸ்ன்னு வச்சுக்குவோம். நெக்ஸ்ட் கேன்சல் பண்ணோன்னா two forty three are eighty six. இப்போ six into two is twelve, twelve into four is forty eight. இப்போ x is equal to forty eight days. Option B, forty eight days is the correct answer. Question number eighteen. If eighty-one students can do a painting on a wall of length four hundred forty-eight meter in fifty-six days, then how many students can do the painting on a similar wall of length one sixty meter in twenty-seven days? The number of persons கொடுத்திருக்காங்க. Next length of wall, அதாவது இதான் வந்து work. இங்கே வந்து days கொடுத்திருக்காங்க. இப்போ இந்த டைப் ஆஃப் ப்ராப்ளம்ஸ் வந்து ஃபார்முலா தெரிஞ்சால் போதும், ஈஸியாக கேல்குலேட் பண்ணிடலாம். P one D one T one divided by work one, P two D two T two divided by work two. இங்கே வந்து Pன்றது வந்து number of persons, Dன்றது வந்து days, Tன்றது வந்து time, hours or minutesல கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் Wன்றது வந்து ஒர்க்கை டினோட் பண்ணும். இப்போ இங்கே சப்ஸ்டியூட் பண்ணுவோம். என்னென்ன வேல்யூஸ் இருக்கோ அதை மட்டும் சப்ஸ்டியூட் பண்ணுவோம். இப்போ இதான் வந்து P one, eighty one students தான் P one. இது வந்து work one, இது வந்து D one. Many students can do the painting of similar type of wall of length. இது வந்து W two and D two. அதை சப்ஸ்டியூட் பண்ணுவோமா? Eighty one into fifty six divided by four hundred and forty eight is equal to, இப்போ P two தான் நம்ம கேல்குலேட் பண்ணோம். அப்போ எக்ஸ்ன்னு எடுத்துக்குவோம். X into number of days வந்து twenty seven divided by one sixty. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே யூனிட்ஸ் வந்து சேமாக இருக்கான்னு பார்த்தணும். இங்கே வந்து four hundred and forty eight meter, இங்கே ஒன் சிக்ஸ்டி மீட்டர். இப்போ ஒன்று மீட்டர்லேயும் இன்னொன்று சென்டிமீட்டர்லேயும் கொடுத்துருந்தா அதை சேம் யூனிட்ஸாக மாற்றிக்கணும். அதுக்கப்புறம் தான் அந்த ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணணும். கேன்சல் பண்ணோன்னா seven eights are fifty six, five eights are forty, remaining four, six eights are forty eight, one sevens are seven, eight sevens are fifty six. Next step, eighty one divided by eight. இங்கே அங்கே அந்த சைடு இருக்க வேல்யூ இங்கிட்டு வரும்போது reciprocal one sixty divided by twenty seven is equal to x. And again cancel பண்ணோன்னா eight twenties are one sixty, Three nines are twenty seven, nine nines are eighty one. Again one threes are three, three threes are nine. இப்போ x is equal to three into twenty is sixty. P two is equal to sixty students. Option D. Question number nineteen. A heater uses three units of electricity in forty minutes. Then the number of units it consumes in two hours is. இப்போ three units of electricity இதான் வந்து work one. forty minutes வந்து time one. Then the number of units it consume in two hours வந்து is time two. இங்கே பார்த்தீங்கன்னா யூனிட்ஸ் வந்து வேறு வேறையாக இருக்குது. அப்போ வந்து எல்லாத்தையுமே மினிட்ஸில் மாற்றிக்குவோம். ஹார்ஸை வந்து மினிட்ஸில் மாற்றணும்னா மல்டிப்ளை பண்ணும் இன்டூ சிக்ஸ்டி. இப்போ two hours is equal to two into sixty is equal to one twenty minutes. இப்போ இதான் வந்து டி டூ. இப்போ ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணும். என்னென்ன வேல்யூஸ் இருக்கோ அதை மட்டும் சப்ஸ்டியூட் பண்ணும். இங்கே என்ன இருக்குது? ஃபஸ்ட்டு வந்து டைம் ஒன் வந்து is forty divided by three units is equal to time two வந்து one twenty minutes divided by இதான் வந்து நம்ம number of units P two தான் வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். இது எக்ஸ்ன்னு எடுத்துக்குவோம். இப்போ x is equal to one twenty into three by forty. Cancel பண்ணோன்னா த்ரீ டைம்ஸ். இப்போ இதை வச்சு என்ன தெரியும்? X is equal to nine. So nine units is the answer. Option B. Question number twenty. If A does one by two part of work in five days, என்ன சொல்லியிருக்காங்க? One by two part of ஒர்க்கை வந்து ஏ வந்து ஃபைவ் டேஸில் முடிக்கிறாங்க. Next B does three by five part of same work in nine days. இப்போ three by five part of ஒர்க்கை பி வந்து நைன் டேஸில் முடிக்கிறாங்க. Next C does two by three part of the same work in eight days. Two by three part of ஒர்க்கை வந்து சி வந்து எயிட் டேஸில் முடிக்கிறாங்க. Then in how many days together do they finish the work? இப்போ எத்தனை நாளில் மூணு பேரும் சேர்ந்து அந்த வேலையை செஞ்சு முடிப்பாங்கன்னு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு என்ன இது பண்ண போகிறோன்னா one by two part of ஒர்க்கை வந்து ஃபைவ் டேஸில் ஏ முடிப்பாங்க. அப்போ அந்த ஹோல் ஒர்க்கை வந்து எத்தனை நாளில் முடிப்பாங்கன்னு ஃபஸ்ட் இது பண்ணும். இப்போ இங்கே வந்து இங்கே இருக்க வேல்யூ அங்கிட்டு போகும்போது ரெசிப்ரோக்கலாக போகும். இப்போ ஏ வந்து complete the work in ten days. Next B வந்து complete the work in இங்கே கேன்சல் பண்ணோன்னா three three are nine in fifteen days. Next C வந்து எத்தனை நாளில் முடிப்பாங்க? Eight into three by two இங்கிட்டு வருமா, ரெசிப்ரோக்கலில் வரும். இப்போ கேன்சல் பண்ணோன்னா ஃபோர் டூ சா எயிட். இப்போ four into three is twelve days. பிடிக்க சொல்லியிருக்கிறது time taken by A plus B plus C to complete the work. இதோட ஃபார்முலா என்ன தெரியும்? Total work divided by efficiency of A plus B plus C. இப்போ டோட்டல் ஒர்க்கும் எஃபிஷியன்சியும் நம்ம கேல்குலேட் பண்ண போகிறோம். என்னது சிக்ஸ்டி. இதான் வந்து total work. Sixty divided by ten வந்து six, sixty divided by fifteen வந்து is four, sixty divided by twelve வந்து is five. இதான் வந்து எஃபிஷியன்சி ஆஃப் ஏ, இது எஃபிஷியன்சி ஆஃப் பி, இது வந்து எஃபிஷியன்சி ஆஃப் சி. இங்கே ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணோன்னா sixty divided by six plus four plus five. இப்போ சிக்ஸ்டி டிவைடட் பை ஃபிஃப்டீன். இப்போ கேன்சல் பண்ணோன்னா fifteen fours are sixty, four days. Option A, four days is the correct answer.